பாக்கியம் பாகம் பதினைந்து. தேவகிக்கு நிம்மதியாக மூச்சு வர, ரொம்ப நன்றிங்க. ஆனா அவரோட ஊருக்கா போயிருக்காரு என்று கேட்க, ஆமாம்மா அவனோட அம்மா அப்பாவையும் பார்க்கணும்னு போயிருக்கான். நீ நேரா உன் மாமியார் வீட்டுக்கே போயிடுமா என்றார். சரியென்று போனை வைத்த தேவகி மீண்டும் பஸ்ஸில் ஏறினாள். தேவகியின் ஊருக்கும் கோபாலின் ஊருக்கும் நடுவில் இருக்கும் டவுனுக்கு டிக்கெட் எடுத்தாள். மிச்சமிருந்த அறுபது ரூபாயும் சரியாகப் போய்விட்டது. மாமியார் ஊருக்கு போக பஸ்ஸுக்கு காசு வேணுமே என்று யோசித்தவள் சரி டவுன்ல யாராவது தெரிஞ்சவங்க இருப்பாங்க பத்து ரூபா கேட்டு வாங்கிக்கலாம் என்று எண்ணியபடி குழந்தையை மார்போடு அணைத்து நிம்மதியுடன் சீட்டில் சாய்ந்து கொண்டாள். பஸ் தேவகியை சுமந்து கொண்டு பயணமானது. வாழ்க்கை கேள்விக்குறியாகப் போவதை அறியாமல் தேவகிக்கு அலைச்சலில் உறக்கமே வந்துவிட்டது. தேவகியின் வாழ்வில் மகிழ்ச்சி தபாலில் வந்தால் துயரம் தந்தியில் வருவது வழக்கம். இம்முறையும் தப்பவில்லை. விரைவான பயணத்தில் அவளது சோகத்தின் தூரம் குறுகிக் கொண்டே இருந்தது. வாழ்க்கை என்பது இருட்டின் கூடாரம். இவளுக்கு மட்டும் வெளிச்சம் கிடையாது என்பதுதான் விதி. தேவகி பஸ்ஸில் வந்த எதிர்காற்றில் குழந்தையை அணைத்தபடி சுகமாக உறங்கிவிட இறங்க வேண்டிய இடம் வந்து பஸ் நின்றதும் நடத்துனர் வந்து ஏம்மா ஊர் வந்துருச்சு இறங்குமா என்று குரல் கொடுத்ததும் அவசரமாக இறங்கினாள் தேவகி. மாமியார் வீட்டுக்குச் செல்ல கையில் பணம் இல்லை. அதிகமாக டவுனுக்கு வந்து பழக்கம் இல்லாததால் அங்கு யாரையுமே தெரியவில்லை. அத்தனை கிராமங்களுக்கு மத்தியிலும் டவுன் என்பதால் எங்கு பார்த்தாலும் கூட்ட நெரிசலாக இருந்தது. எல்லாமே அறிமுகம் இல்லாத முகங்கள். யாரிடம் போய் உதவி கேட்பது? பஸ் ஸ்டாண்டில் அமர்ந்து பிச்சை எடுப்பவன் தட்டில் கூட ரூபாய் நோட்டுகள் கிடந்தன. அவனினும் கேடாய் நிற்பதை எண்ணி கண்ணீர் முட்டியது. கூந்தலை கூட சேர்த்து கட்டாமல் பறக்க பறக்க விழித்தபடி நின்றிருந்தவளை சிலர் பார்த்துக் கொண்டே போக தேவகிக்கு கோபால் மேல் கோபம் வந்தது. ஊருக்கு போற மனுஷன் என் ஊர்ல இறங்கி என்னையும் கூட்டிப் போறதுதானே. பச்சைப்புள்ளக்காரின்னு கூட யோசிக்காம போயிட்டாரே மனதிற்குள் புலம்பியபடி குழந்தையை வைத்துக் கொண்டு தவித்தபடி நின்றிருந்தாள். சுற்றிலும் பார்த்தவளின் கண்ணில் பட்டது அம்மா இனிப்புக் கடை. அவள் ஊரைச் சேர்ந்த பையன் ஒருவன் அங்கே வேலை செய்வது அப்போதுதான் ஞாபகம் வர கண்முன் கடவுளே தோன்றியது போல் ஒரு நிம்மதியுடன் வேகமாக அந்த கடையை நெருங்கினாள். அங்கு கூட்டமாக இருந்தது. கூட்டம் சற்று குறையும் வரை காத்திருந்து பிறகு கடையின் கல்லாவின் முதலாளி போல் அமர்ந்திருந்தவரிடம் சென்று சார் மஞ்சப்புத்தூர்லேருந்து ஏழுமலைன்னு ஒருத்தர் இங்கே வேலை செய்றாரே அவர் இருக்காரா என்று கேட்க அந்த மனிதர் ஏதோ சொல்ல வந்து பிறகு தாமதித்து நீ எந்த ஊரு உன் பேரு என்னம்மா என கேட்டார். என் பேரு தேவகிங்க நானும் மஞ்சப்புத்தூர் தான் ஏழுமலை இல்லங்களா என்று கேட்டாள். இங்கதாம்மா வேலை செய்றான் கொஞ்சம் முன்னாடி தான் உன் ஊர் ஆளுங்க வந்து கூட்டிப் போனாங்க என்றதும் தேவகியின் முகம் வாட அவனும் இல்லையா என்றார் சலிப்புடன். அவர் எதுவும் பேசாமல் கல்லாவை விட்டு எழுந்து வெளியே வந்து அங்கிருந்த பிரிட்ஜை திறந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை எடுத்து அவர் கையிலேயே திறந்து தேவகியிடம் கொடுத்து முதல்ல இதை குடிம்மா காலையிலேருந்து சாப்பிடலன்னு நினைக்கிறேன் என்றார். தேவகி சங்கடத்துடன் தலையசைத்து ஐயோ வேணாங்க என்று மறுக்க பரவாயில்ல குடிம்மா என்று வற்புறுத்தி அந்த குளிர்பானத்தை குடிக்க வைத்தார்.
பிறகு கடைப்பையனை அழைத்து ஒரு ஆட்டோ அழைத்து வரும்படி கூற ஆட்டோ தனக்குத்தான் என்று தேவகி புரிய இல்லங்க நான் என் மாமியார் வீட்டுக்கு போகணும் எனக்கு ஆட்டோ வேணாம். கையில காசில்ல. பத்து ரூபா மட்டும் கொடுத்தீங்கன்னா பஸ்ல போயிடுவேன் என்றாள். பரவாயில்லம்மா கைக்குழந்தைய வச்சுக்கிட்டு பஸ்ல போக வேணாம். இன்னைக்கு முகூர்த்த நாள் பஸ்ல கூட்டம் அதிகமாக இருக்கும். நீ ஆட்டோவிலேயே போ. நான் ஏழுமலைக்கிட்ட காசு வாங்கிக்கிறேன் என்று அவர் சொல்லி முடிப்பதற்குள் ஆட்டோ வந்துவிட சரி கிளம்புமா என்றவர் ஆட்டோவுக்கு பணம் கொடுத்து கடைப்பையனையும் உடன் அனுப்பி வைத்தார். தேவகி கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்லிவிட்டு ஆட்டோவில் ஏறினாள். பார்த்தற்கரியாத தனக்கு உதவிய அந்த மனிதரை நினைத்து மனம் நெகிழ்ந்தது. இன்னும் அரை மணி நேரத்தில் கணவனை சந்திக்கப் போகும் சந்தோஷத்தில் மனம் திளைக்க மகனை கொஞ்சியபடி வந்தவளை அந்த கடைப்பையன் பரிதாபமாக பார்த்தானே தவிர எதுவும் பேசவில்லை. தேவகிக்கு குழப்பமாக இருந்தது. ஏன் இந்த பையன் அழுவுற மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு வரான்? ஆமா வேலையில இருந்த ஏழுமலையை ஏன் ஊர் ஆளுங்க கூட்டிப் போனாங்க? பதில் தெரியாத குழப்பம் நெஞ்சில் உறுத்தலாய் மாற நடந்த விஷயங்கள் அத்தனைக்கும் முழிச்சிட்டு பார்த்தது மனது. ஊருக்குள் ஆட்டோ நுழையும் போதே ஆங்காங்கே கூடியிருந்த மக்கள் ஆட்டோவை பார்த்துவிட்டு பரபரப்பாக பேசிக்கொள்ள திருமணம் ஆன பிறகு இரண்டாவது முறையாக இப்போதுதான் அந்த ஊருக்கு நுழைகிறாள். ஆனாலும் தெருக்களையும் வீடுகளையும் அடையாளம் தெரிந்தது. இந்த தெரு திரும்பி கடைசியில்தான் அவர் வீடு என்று மனசுக்குள் அடையாளம் சொல்லிக் கொண்டாள். தெரு திரும்பும்போது இருந்த டீக்கடையில் ஏழுமலையும் இன்னும் ஊர்க்காரர்களும் சிலரும் நிற்க தேவகியின் இதயம் உலர்ந்து போனது. இவங்கெல்லாம் இங்கே என்ன பண்றாங்க? குழப்பத்துடன் தேவகி தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு தெருவின் கடைசியில் இருந்த கோபாலின் வீட்டை பார்க்க அங்கே வாசலில் பெரிய பந்தல் போட்டு இருந்தது. நடுவே ஒரு பெஞ்சு போடப்பட்டு அதன் மீது யாரையோ மாலை போட்டு படுக்க வைக்கப்பட்டிருந்தது. ஒன்றோடு ஒன்று கோர்வையாகி பல செய்திகள் சொல்ல தேவகிக்கு தெளிவாக புரிந்து போனது. ஆட்டோ நெருங்க நெருங்க அவள் இதயம் நொறுங்க ஆரம்பித்தது. படுக்க வைக்கப்பட்டிருப்பது கோபால் என்று புலனாக என்னங்க என்று அலறியவளின் மடியிலிருந்த குழந்தையை அவசரமாக கடைப்பையன் தூக்கிக் கொள்ள தேவகி ஓடுகின்ற ஆட்டோ நிற்கும் முன் ஒன்றுமே புரியாமல் வெளியே குதித்தாள். தெருவில் விழுந்தவளைக் கண்டு தேவகியின் ஊர் ஆட்கள் கதறியபடி ஓடிவர விழுந்தவள் தானாகவே எழுந்தாள். வலது கணுக்காலின் கீழ் சதை கல்லில் பட்டு கச்சையாக பெயர்ந்து விழுந்தது. அதோடு கோபாலிடம் ஓடினாள். எதிரில் வந்தவர்கள் அவனை தடுத்து அணைக்க முயல அவர்களை ஆவேசமாக உதறிவிட்டு ஓடிப்போய் நின்றவள் வாடாத முகத்துடன் தனது கெம்பீரம் குலையாமல் தூங்குவது போல் படுத்திருந்த கணவனை சற்று நேரம் உற்றுப் பார்த்தாள். நிலைவரம் நெஞ்சில் உறைக்க அடித்து அடித்தொண்டையிலிருந்து குரலெடுத்து இல்லை இல்லை அவருக்கு ஒண்ணுமில்லை என்றபடி ஆவேசத்துடன் கோபாலின் கழுத்திலிருந்த மாலையை எடுத்து வீச முயன்றாள். தேவகியின் அம்மாவும் இன்னும் சில ஊர் பெண்களும் தேவகியை இழுத்து பிடித்துக் கொண்டனர். தேவகி அவர்களிடமிருந்து விடுபட போராடியபடி கதறினாள். கொஞ்ச நேரத்தில் கூச்சலும் கதறலுமாக போர்க்களம் போல் ஆனது அந்த இடம். ஐயோ ஊரே இரண்டாச்சு அதன் ஊடே கடலாச்சு ஐயோ நாடே இரண்டாச்சு அதன் நடுவே கடலாச்சு ஐயா ஓடுகின்ற தண்ணியில ஓலை நீ விட்டிருந்த ஐயா ஓடி நான் வந்திருப்பேன் உன்னோட கூட நான் கலந்திருப்பேன். வெகுநேரம் வரை தேவகியின் மனது நடப்பை ஏற்றுக்கொள்ள மறுத்தது.
அழுதவள் திடீரென்று ஆவேசமாக கண்களை துடைத்துக் கொண்டு எழுந்து கோபாலின் கழுத்தை கட்டிக் கொண்டு அவன் நெஞ்சின் மீதே படுத்துக் கொள்வாள். அதன்பின் அவளை அகற்றுவது பெரும் போராட்டமானது. சென்னையில் அவள் வசித்த இடத்திலிருந்து அத்தனை பேரும் வேனில் வந்திருந்தனர். சரஸ்வதியும் அவள் கணவனும் கோபாலை ஏற்றி வந்த காரிலேயே வந்துவிட்டிருந்தனர். சரஸ்வதி தான் தேவகியை தடுத்து தூக்கி அடிப்பாவி மகளே அந்த மனுஷன் உன்னைய விட்டு போய் ரொம்ப நேரமாச்சுடி. கடைசி நிமிடம் வரைக்கும் தேவகி தேவகின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. இவ்வளவு அன்பு வச்சிருந்த இரண்டு பேருக்கும் சேர்ந்து வாழ கொடுத்து வைக்கலையே என்று தேவகியை அணைத்துக் கொண்டு கதறினாள். ஒரு கட்டத்தில் தேவகியால் நிற்க முடியாமல் மயங்கி சரிய அந்த வீட்டு திண்ணையில் தூக்கிச் சென்று கிடத்தினார்கள். சரஸ்வதி ஓடி வந்து ஈரத்துணியால் முகத்தை துடைத்துவிட்டு தேவகியின் காலில் கட்டுப்போட்டாள். யாரோ ஒருவர் அந்த பெண்ணை இப்ப எழுப்பாதீங்கம்மா. அழுது ஆர்ப்பாட்டம் செய்யும். தூங்கும்போது தூக்கும்போது எழுப்பினா கடைசி சடங்கெல்லாம் செய்ய சரியா இருக்கும் என்று சொல்ல அவ்வளவு நேரமா எங்கோ மூலையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்த சுகுணா ஆத்திரத்துடன் அங்கே வந்து ஏனாய்யா அந்த பொண்ணை எழுப்பக்கூடாது. இனி எப்ப அவ புருஷனை பார்க்கப் போறா அழுவட்டும் விடுங்க என்றவள் தேவகியின் தலையை தூக்கி தன் மடியில் வைத்துக் கொண்டு பக்கத்தில் இருந்த தண்ணீரை எடுத்து முகத்தில் தெளித்து எழுந்திரு தேவகி என்று கன்னத்தில் தட்டி தட்டி அடுத்தடுத்து குரல் கொடுத்ததும் தேவகி மெல்ல கண் விழிக்க எழுந்திருமா கண்ணு இன்னும் கொஞ்ச நேரம் அந்த ஆள் பக்கத்துல இரேன். உன் நினைப்போட தாண்டி உசுரே போச்சு. கடைசி நிமிஷம் வரைக்கும் உன் பேரைத்தான் சொல்லுச்சு புள்ள. வா வந்து அந்தாள கட்டிக்கிட்டு அழு தேவகி என்று கண்ணீரும் கதறலுமாய் கத்திய சுகுணா தேவகியை தூக்கி நிறுத்தி தன் தோளில் சாய்த்து இழுத்தபடி சென்று கோபால் கிடத்தப்பட்டிருந்த பெஞ்சின் அருகே சென்று யாராவது ஒரு சேர் எடுத்துட்டு வாங்கப்பா என்று அதட்ட அடுத்த நிமிடம் ஒரு சேர் கொண்டு வந்து பெஞ்சின் அருகில் போடப்பட்டது. தேவகியை அந்த சேரில் அமர வைத்த சுகுணா உன் புருஷனை இன்னும் கொஞ்ச நேரம்தான் பார்க்க முடியும். அந்த ஆளு மேல விழுந்து புரண்டு அழுடி. நல்லா அழு. போகும்போதாவது நிம்மதியா ஆத்மா சாந்தி அடையட்டும் என்றவளின் குரலும் கதறலாய் ஒலிக்க சுகுணாவை பார்த்த தேவகி கணவனை விட்டு சுகுணாவை தாவி அணைத்து அக்கா என் பொழப்பு இப்படி நடுத்தெருவுக்கு வந்துடுச்சே. இனி இவர் இல்லாம என்னால வாழ முடியாதக்கா. என்னையும் என் புள்ளையும் நடுத்தெருவுல விட்டு போயிட்டாரே என்று ஓங்கி குரலெடுத்து தொண்டை கிழிவது போல் கதறி அழ சுகுணாவாலும் தாங்க முடியாமல் தேவகியை அணைத்தபடி கோபாலின் நெஞ்சில் விழுந்து என் பொண்டாட்டிக்கு உலகம் தெரியாதே. நான் போனதும் அவ எப்படி தனியா இருப்பா. தேவகி தேவகின்னு புலம்பிக்கிட்டே உசுரை விட்டியே என் ராசா இந்தா உன் பொண்டாட்டி அழுவுறாய்யா அவளுக்கு ஆறுதல் சொல்லாவது வாயேன் என் ராசா என்று தன் நெஞ்சில் அறைந்து கொண்டு அழுதவளை சரஸ்வதி வந்து தடுத்து அக்கா நெஞ்சில அடிச்சுக்காம அழுவுக்கா என்று கெஞ்சலாக கதறினாள். அந்த இரண்டு பெண்களின் கதறல் கேட்டு ஆண் பெண் என்ற பேதமின்றி அத்தனை பேரும் கண்ணீர் சிந்தினார்கள். சுகுணா தேவகியை அணைத்துக் கொண்டு பாட்டு பாடி அழுதாள். ஒப்பாரி பாட்டின் ஒவ்வொரு வரியும் நெஞ்சை குத்திக் கிழிப்பது போல் இருந்தது. முத்து பதித்த முகம்.
முதலிமார் பதித்த முகம், தங்கம் பதித்த முகம், தரணிமார் பதித்த முகம், ஆலமரம் போல் அண்ணாந்து நிற்பானே. நான் ஒய்யாரமா உன்கூட வந்தேனே, இப்ப நீ பட்டமரம் போல படக்குன்னு சாய நானும் பட்டு போயிட்டேனே என் ராஜா. பொட்டு இல்லை பூவு இல்லை பூச இனி மஞ்சளும் இல்லை. தங்கத்தில் தாலி செஞ்சு என்னை தாரமாக்கின என் ராசாவே என்னை விட்டு தான் போனீங்களே இனி பட்டு இல்லை தங்கம் இல்லை ஐயா பரிமாற பந்தல் இல்லை. தேசிங்கு போல் படையெடுத்து வந்த ராசா இப்படி பாதியில போறீங்களே ஐயா. நான் முன்னே போறேன் நீ பின்னே வாருங்கன்னு சொல்லிட்டு எனக்கு இடம் பிடிக்க போறீங்களா என் ராசாவே. என்னை ஆள வந்த ராசாவே என் வாழ்க்கை முடிந்ததையா. வாழுகிறேன் உம்மை நினைத்து ஆலமரம் வேரறுந்து அடியோடு சாய்ந்ததனால். பாதி வழி வாழ்க்கையிலே நின்று பாவி நான் தவிக்கிறேன் என் ராசாவே. ஊர் கூடி ஒப்பாரி வைக்க நான் உன் நினப்புல கதறினேனே ஐயா உங்க காதுக்கு கேட்கலையா என் ராசாவே. உங்களுக்கு காதும் கேட்கலையா என் ராசாவே. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.